நாங்க நகைக்கடை வீடியோ போட்டா விளங்காது. நீங்க நகைக்கடையில வீடியோ போட்டா அதுக்கு நகைக்கடை அமோகமா இருக்கும். பேயில போகணும்ல. ஆ நல்ல வீடியோ தான் போட்டிருக்கேன். ஆ இந்த பேஸ்புக்கில் நகை கடை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுலயும் இப்படி அசிங்கமா கமெண்ட் அடிக்கா, ஆ இங்கேயும் கமெண்ட் அடிக்கா. அப்ப எனக்கு என்ன வீடியோ தான் போட? ஆ சொல்லு. அதுக்கும் ஆயிரம் மாதிரி காமிக்கா, இதுக்கும் ஆயிரம், எல்லாத்துக்கும் அசிங்கம் கமெண்ட் அடிக்கா. அட செத்த பயில செத்த பயில அச்சி.
சில பேப்பர் ஐடிகள் வந்துட்டு ஆமா அவர் துரோகி துரோகின்ட்டு என்ன சொல்லிட்டு இருக்கு. யாரு துரோகிங்க? ஆ யார் துரோகி? பேப்பர் ஐடின்னு பேர் வச்சது முன்னாடி டிக்டாக் வச்சு வச்சது வாங்குனது எல்லாமே எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். சில நாய்கள், சில விருதா போனவன், சில கல்சரைகள்லாம் வந்து வந்து சும்மா வந்து பேப்பர் ஐடி அது இதுன்னு பேசிட்டு இருக்கோம். ஆஹ் அந்த நாய்களுக்கு மாதிரிலாம் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா அந்த நாய்கள் ஒரே கத்திட்டு கிடக்கும். ஆஹ் அந்த நாய்களுக்கு பேப்பர் ஐடியை பத்தி என்ன தெரியும்? ஆஹ் சும்மா புதுசு புதுசா ஒரு ஐடியா ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு நான் தான் பேப்பர் ஐடி, அவர் துரோகி இவன்ட்டு நீங்க சொல்றதெல்லாம் வந்து நான் கேட்கணும் அவசியம் இல்லை. உண்மையான பேப்பர் ஐடி எங்களுக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தா போதும். டிக்டாக்ல இருந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் அதே மாதிரி சொல்றேன். நான் என்ன மத்த யாரும் துரோகி அவனு சொல்ல வேண்டாம். யாராட்டும் உங்களுக்கு துரோகம் பண்ணா இந்த கமாண்ட்ல வந்து நீங்க பதில் போடுங்க, நான் உங்களுக்கு இன்பாக்ஸ்ல பதில் கொடுக்கேன். என்ன பேப்பர் ஐடிகளுக்கு மட்டும்தான் இது. ஓகே.